தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் ரமலான் மாத சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி மாணவர் மேடை.
உங்களுக்கான கேள்வி, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு?
மாணவர் மேடை நிகழ்ச்சியினுடைய ஏழாவது சுற்றை நாம் அடைந்திருக்கிறோம். கேள்விகளுக்கு
யாருடைய வரலாறு இந்த படத்திலே இடம்பெறுகிறது என்பதுதான் உங்களுக்கான கேள்வி. மாணவர் மேடை என்ற நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
மக்தப் மர்சா மாணவர்களை கொண்டு இந்த சிறப்பு நிகழ்ச்சி வழங்கப்படுகின்றது.
அடுக்கடுக்கான ஆன்சரோடு தெளிவு நிறைந்த ஒரு நிலையிலே இந்த மாணவ செல்வங்களுடைய பதில் இருப்பதை பார்க்கிறோம். உங்கள் வீடுகளிலே உள்ள மாணவர்களும் இதே போன்று மார்க்கத்தை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாதம் முழுவதும் அதிகாலை 4 மணி முதல் 4:30 மணி வரை தமிழன் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் ரமலான் சகர் நிகழ்ச்சியிலே.